வணக்கம். செல்வகுமாரின் இதுவரை மழை பெய்யாத பகுதிகளுக்கு எப்பொழுது மழை, இன்றைக்கு மழை தீவிரம் எங்கெங்கே, கொட்டப்போவது எங்கே, நாளை வெள்ளிக்கிழமை, மறுநாள் சனி ஞாயிறு திங்கள் வரக்கூடிய வாரம் அக்டோபர் பதினைந்து வரை தென்மேற்கு பருவமழையில் மழை எப்படி இருக்கும், மழை பெய்யாத காற்று கணவாய் பகுதிகள், பிரச்சனைக்குரிய பகுதிகள் பெய்யாத இடங்களுக்கு மழை எப்பொழுது என்பதை இதில் விரிவாக பார்ப்போம். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் பதினெட்டு வியாழக்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. இன்றைக்கு ஏற்கனவே ஈரோடு, சேலம், நாமக்கல், கிருஷ்ணகிரி, தருமபுரி பகுதிகளில் மழை உருவாகி கடலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், டெல்டாவின் வடக்கு பகுதி, அரியலூர், பெரம்பலூர், கடலூர், மயிலாடுதுறை மற்றும் திருவாரூர் வடக்கு ஓரம், தஞ்சாவூர் வடக்கு பகுதி, மேலும் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மற்றும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இதெல்லாம் நல்ல மழைப்பொழிவு பொழிந்து வருகிறது. கடலோர வரை மழைப்பொழிவு நீடிக்கும், தீவிரமடையும். இன்றைக்கு இரவு ஒரு ஏழு எட்டு மணிக்கு மேலும் மழைப்பொழிவு தீவிரமடையும். குறிப்பாக கர்நாடக எல்லையோரம், ஆந்திர எல்லையோரம் தொடங்கி வட உள் மாவட்டங்கள் வடகடலோரத்தில் நள்ளிரவு வரை மழை நீடிக்கும். சுமார் ஒரு பதினோரு பன்னிரெண்டு மணி வரைக்குமாவது அங்கங்கே மழை இருந்து கொண்டிருக்கும். அதற்கு பிறகு இந்த மழைப்பொழிவு விலகிவிடும். பிறகு அதிகாலை நேரத்தில் கடலோரத்தில் மழை இருக்கும். பாலக்காட்டு கணவாயில் மேற்கு காற்றோட வேகம் கூடி இருக்கு. நேற்றைக்கு அறவே காற்று இல்லை, கடும் உப்புசம், வியர்வை, அங்கொன்றும் இங்கொன்றும் குலோப்ஜாம் தூறல் விழுந்து கொண்டே இருந்தது. அப்பாஜி கொண்டமதிலையும் மழை, கோயம்புத்தூர்லையும் மழை, பெரும்பாலும் நனைக்கும் மழைகள் காணப்பட்டது பரவலாகவே. ஆனால் இன்றைக்கு அது அப்படியே தலைகீழாக மாறிவிட்டது. மேற்கிலிருந்து காற்று வேகம் எடுத்திருக்கிறது. மதியம்லாம் வலுவாக வீசிய காற்று இப்பொழுது சற்று குறைந்திருந்தாலும் காற்று தொடர்ந்து வீசிக்கொண்டிருக்கு. அதனால் மழைக்கு வாய்ப்பு இல்லை. இதை கேட்டவர்களுக்கு உப்பாறு அணைக்கட்டு பகுதி, குடிமங்கலம், தாராபுரம் மற்றும் திருப்பூர் மாவட்டத்தின் காற்று பகுதி உள்ளிட்ட ப காற்று பகுதிகளில் குறிப்பாக இந்த நெகமம் வரைக்கும் கூட தென்மேற்கு பருவமழை பொழிஞ்சிருச்சு. இந்த த அரவக்குறிச்சி இந்த பகுதிகளில் கூட பருவமழை அங்கங்கே பொழிஞ்சிருச்சு. ஆனால் இந்த திருப்பூர் மாவட்டத்தோட தாராபுரத்துக்கும் கோயம்புத்தூர் மாவட்டத்தோட நெகமத்துக்கு இடைப்பட்ட பகுதி பெதப்பம்பட்டி, பெரியப்பட்டி, அதே போல் அப்படியே பார்த்திங்கன்னா உப்பார் அணைக்கட்டு பகுதி, குண்டடம், பல்லடம். திருப்பூரில் நேற்றுக்கு எழுபது மில்லிமீட்டர் மழை திருப்பூரில், திருப்பூர் தெற்கு. அதே போல் பல்வேறு இடங்களில் நல்ல மழைப்பொழிவு. கரூர் மாவட்டம்லாம் நல்ல மழைப்பொழிவு பொழிந்திருக்கு. ஆனால் இந்த இடைப்பட்ட பகுதிக்கு இல்லை. ஈரோடில் இன்றைக்கி நல்ல மழை ஈரோட தெற்கு பகுதி கூட பொழிந்து கொண்டிருக்கு. ஈரோடு தெற்கு பகுதி, கரூர் மாவட்டம் நல்லா மழை பொழிஞ்சிட்டு, பழனி கூட மழை பொழிஞ்சிருச்சு. திண்டுக்கல் மாவட்டத்தில் பெரும்பாலும் ஒதுக்கி இருக்குது. இந்த நிலையில் இந்த மாவட்டத்தில் இந்த ஒதுக்கி இருக்கக்கூடிய இடங்களில் கயத்தாறு நேற்றுக்கு அஞ்சு சென்டிமீட்டர் பெஞ்சிருச்சு காற்று பகுதி அது. ஆனால் இந்த பிரச்சனைக்குரிய பாலக்காட்டு கணவாய் காற்று பகுதி தான் வலுவான காற்று வீசி கொண்டிருக்குது இப்போது. இப்போ நாளைக்கு மழை பெய்யுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கும் காற்று பகுதிக்கும் மழை இருக்காது. நாளைக்கு எங்கே மழை? நாளைக்கு மதியம் பார்த்தீங்கன்னா நீலகிரி மாவட்டத்தோட வடக்கு பகுதி, கோயம்புத்தூர் வடக்கு, நீலகிரி வட நீ கோயம்புத்தூர் வடக்கு இருக்கும், கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையத்தை ஒட்டிய பகுதி, அன்னூர், அப்படியே ஈரோடு மாவட்டத்தோட பகுதிகள் அங்கங்கே அங்கங்கே நீலகிரி மாவட்டம், நீலகிரி மாவட்டத்தோட வடக்கு சரிவு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம். அப்புறம் நம்ம ம காற்று பகுதி, அந்த மலை மறைக்கும் பகுதி இருக்குல்ல, கொடைக்கானல் மலை பகு மறைக்கும் பகுதி, அந்த இடத்துல இருக்கும் கொஞ்சம். அப்படியே அது சிவகங்கை, புதுக்கோட்டை மாவட்ட எல்லை பகுதியில் டெல்டாவில் வந்து தூறலாம், அவ்வளோதான், பெருசாக இருக்காது மழை நாளைக்கு. டெல்டாவிற்கும் நாளைக்கு மழை இருக்குது, ஆனால் பெரிதாக இருக்காது. அதிகமான மழை எங்கே இருக்கும்? பரவலான மழைன்னு பார்த்தீங்கன்னா ஆந்திர எல்லை வர வடகடலோர மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்களில் இருக்கும். டெல்டாவிற்கும் நாளைக்கு தூறலாம், நினைக்கலாம், லேசான மழை இருக்கும், பரவலாக பெருசாக இருக்காது. நாளைக்கு டெல்டாவிற்கும் மழை இருக்குது நாளை மாலையில். ஆனால் அந்த மழைப்பொழிவு பெரும்பாலும் வடகடலோர வட உள் மாவட்ட பகுதிகளில் தீவிரமடைஞ்சிடும் நாளைக்கு இரவில், முன்னிரவில். வழக்கமாக அந்த புதுச்சேரிக்கும் பழவேற்காட்டுக்கும் இடைப்பட்ட அந்த க புதுச்சேரி பகுதி, செங்கல்பட்டு மாவட்ட, விழுப்புரம் மாவட்ட, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்ட பகுதி, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், வேலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம்லாம் கடலூர் வடக்கு பகுதியில் நல்ல மழைப்பொழிவை நாளைக்கு மாலை இரவும் கொடுக்க போகுது. சரி, அப்புறம் பத்து மணிக்கு மேலே நள்ளிரவுலாம் கடலோரம் கொடுத்து அடுத்த நாள் அதிகாலை வரைக்கும் கடலோரத்தில் இருந்து கொண்டிருக்கும். கடலோரத்தில் வேதாரண்யத்திலேருந்து பழவேற்காடு வரைக்கும் மிரட்டும் வானம் இருக்கும். ஏன்னா கடலில் மழை பெய்யுறது, இங்கே மிரட்டும். லேசாக மழை பெய்யலாம் வேதாரண்யம் பகுதியில், பெருசாக இருக்காது. இன்றைக்கும் பெருசாக தெரியல. ஆனால் மழை ஒன்று வந்துட்டு இருக்கு முத்துப்பேட்டை மற்றும் புதுக்கோட்டை மாவட்ட பகுதியில். அது வந்தாலும் லேசான மழைப்பொழிவு வேதாரண்யம் பகுதி வரைக்கும் நள்ளிரவிலே வந்து கொடுக்கலாம். ஆனால் பெருசாக இல்லை. பெரும்பாலும் இன்றைக்கு மழைப்பொழிவு எல்லாமே வடகடலோரம். சரி, நான் சனிக்கிழமை இருபதாம் தேதி நாளை மறுநாள் எப்படி இருக்கும்? அதே வடகடலோரம் தான். ஆந்திர எல்லையோரம், கர்நாடக எல்லையோரம், வடகடலோரம், வட உள் மாவட்ட பகுதி. டெல்டாவிற்கு அன்றைக்கி சனிக்கிழமை இருக்காது. ஞாயிற்றுக்கிழமை அது அதே போல் சனிக்கிழமை நள்ளிரவு, ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையும் புதுச்சேரிக்கும் சென்னைக்கும் இடைப்பட்ட கடலோர பகுதிகளில் இருக்கும். புதுச்சேரிக்கும் சென்னைகளில் கனமழை இருக்குது. எப்போ? சனிக்கிழமை இரவு, ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை. பிறகு அதுபோல் ஞாயிற்றுக்கிழமை எப்படி இருக்கும்? ஞாயிற்றுக்கிழமை பெருசாக மழை இருக்காதுங்க. ஞாயிற்றுக்கிழமை இதே போல் மாலை இரவு தான். அதுவும் புதுச்சேரிக்கும் வடக்கே, கடலூருக்கு வடக்கேன்னு வச்சுக்கலாம். கடலூர், அரியலூர், பெரம்பலூருக்கு லேசாக இருக்கலாம். கடலூருக்கு வடக்கே உறுதி. அப்படியே திருவள்ளூர், ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் வரைக்கும், அதே போல் இங்கே க கிருஷ்ணகிரி, கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் வரைக்கும் அங்கங்கே இருக்கும். பெங்களூருக்கு தினசரி மழை இருந்துகிட்டே இருக்கும். பெங்களூர் உள்ளிட்ட கர்நாடகாவின் பகுதிகள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் எல்லாம் மேற்கு தொடர்ச்சி மலைக்கு மழை இருக்கும். இருபத்தி ஒன்றாம் தேதி அதாவது ஞாயிற்றுக்கிழமை பெருசாக மழை இருக்காது. ஆனால் வட உள் மாவட்டங்களில் பெரு இதுதான் இருக்கும் கண்டிப்பாக. இது வரைக்கும் நான் பாலக்காட்டு கணவாய்க்கு மழைப்பொழிவு அறிவிக்கலை, தென் மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவு அறிவிக்கலை. அடிக்கடி அடிக்கடி நாளையிலிருந்து எங்கே தான் மழை? வடகடலோரம், வட உள் மாவட்டம், கர்நாடகா ஆந்திர எல்லையோரம், மயிலாடுதுறை புதுச்சேரிக்கு, மயிலாடுதுறை கடலூருக்கு வடக்கே தான். அங்கே மயிலாடுதுறைக்கு இருக்க வாய்ப்பு இருக்குது, அரியலூர் பெரம்பலூருக்கு வாய்ப்பு இருக்குது, அதுக்கு வடக்கே தான் மழையே இருக்கும். கிருஷ்ணகிரி, தருமபுரி உள்ளிட்ட கர்நாடக எல்லையோரம், ஆந்திர எல்லையோரம் மற்றும் ஆந்திர தெலுங்கானாவுக்குள்ள நல்ல மழை பொழிவை கொடுத்து கொண்டே இருக்கும். சரி, இருபத்தி ரெண்டாம் தேதி திங்கட்கிழமை சற்று கூடுதல் மழை இருக்குங்க, வடக்கு டெல்டா முதல் சென்னை வரைக்கும். இருபத்தி ரெண்டாம் தேதி திங்கட்கிழமை நல்ல மழை தெரிகிறது. இருபத்தி ஒன்றாம் தேதி இரவே நல்ல மழை தெரியுது மயிலாடுதுறையில். ஆனால் இருபத்தி ரெண்டாம் தேதி டெல்டாவிற்கு மழை வாய்ப்பு. வளிமண்டல சுழற்சி ஆந்திர பிரதேசம் கரையோரமாக வந்து அமைஞ்சு வடமேற்கு வெப்பக்காற்றை மீண்டும் தமிழ்நாட்டில் குவிக்கும்னு சொல்லியிருக்கிறோம். இருபத்தி ரெண்டாம் தேதி நல்லா புரிஞ்சுக்குங்க. இப்போ வெள்ளி சனி ஞாயிறு பெருசாக இருக்காது. ஆனால் டெல்டாவிற்கு வடக்கே உள்ள எல்லா மாவட்டத்துக்கும் இருக்கும், திருச்சிக்கு வடக்கே உள்ள எல்லா மாவட்டத்துக்கும் இருக்கும், குறிப்பாக அரியலூர், பெரம்பலூர், நாமக்கலுக்கு வடக்கே உள்ள எல்லா மாவட்டங்களுக்கும் இருக்கும். ஒதுக்கி ஒதுக்கி இருக்கும், நல்ல மழை இருக்கும் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும். ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை திங்கட்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இரவு திங்கட்கிழமை அது டெல்டா மாவட்டங்களுக்கும் கொடுக்க வாய்ப்பு இருக்குது அதிகாலையில் கடலோர பகுதிகளில். ஆனால் திங்கட்கிழமை இரவில் பெரும்பாலான மாவட்டங்களுக்கு மழை இருக்கும். ஆனால் காற்று பகுதி கண்ணை கிடைக்காதுங்க. காற்று பகுதி காற்று இருந்து தான் இருக்கும். ஏன்னா வங்கக்கடலில் உருவாகக்கூடிய சிஸ்டம் வந்து தென்மேற்கு பருவக்காற்றை ஈர்த்துகிட்டே இருக்கும். அந்த தென்மேற்கு பருவக்காற்று போய் தான் வடமேற்கிலிருந்து வரக்கூடிய வெப்ப நீராவியை குளிர்விக்குது. இப்போ கர்நாடக எல்லையோர மாவட்டங்களில், ஆந்திர எல்லையோர மாவட்டங்களில் நுழையக்கூடிய அந்த வெப்ப நீராவியை பாலக்காட்டு கணவாயிலேருந்து போகக்கூடியதும் மைசூர்லேருந்து போகக்கூடிய காற்றும் தான் போய் கர்நாடகா ஆந்திர எல்லையோர மாவட்டங்களில் குளிர்வித்து வட உள் மாவட்டங்கள், வடகடலோரம், டெல்டாவுக்குள்ள மழைப்பொழிவு கொடுக்க போகுது. அதே போல் இருபத்தி ரெண்டாம் தேதி அப்படி தான் மழைப்பொழிவை கொடுக்க போகுது. இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு நல்ல மழையே இருக்கும். ஆனால் கொஞ்சம் பரவலாக இருக்கும். ஆனால் அந்த காற்று பகுதிக்கு இருக்காது. இருபத்தி மூணுக்கு லேசாக இருக்கும், குறைவாக இருக்கும், காற்று பகுதி இருக்காது. இருபத்தி நாலு இருபத்தஞ்சி பெருசாக இருக்காது. மீண்டும் மாத இறுதியில் வலுவான நிகழ்வாக தீவிரமடைந்து தென்மேற்கு பருவமழையை கேரளாவில் தீவிரப்படுத்தும். ஆனால் இன்னும் பெரிய வெள்ளப்பெருக்கெல்லாம் கிடையாது. தீவிரப்படுத்தி சாரல் மழை பொழிவை கொடுக்கும் கேரளா எல்லையோர மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள். வழக்கம் போல் வடகடலோர வட உள் மாவட்ட பகுதியில் இருக்கும், பெருசாக இருக்காது. அக்டோபர் ரெண்டு மூணு நாலு ஐந்து தேதியெல்லாம் மழை இருக்க வாய்ப்பில்லை. முப்பதாம் தேதி வரைக்கும் தான் இந்த சுற்றின் மழை. ரெண்டு அஞ்சாம் தேதியிலேருந்து அடுத்த நிகழ்வு உருவாகுது. ஐந்தாம் தேதியிலேருந்து அடுத்த நிகழ்வு உருவாகி பதினைஞ்சாம் தேதி வரைக்கும் வலுவான மழை இருக்குது. அதுதான் காற்று பகுதிக்கு பெய்யும். அப்போ நீங்கள் வந்து காற்று பகுதிக்கு எப்போ மழை எதிர்பார்க்கணுன்னா அஞ்சாம் தேதிக்கு மேலே அக்டோபர் அஞ்சுலேருந்து பதினஞ்சுக்குள்ளே தான் எதிர்பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எதிர்பார்க்காதீங்க. ஆனால் வ டெல்டாவிற்கு வடக்கே தினமும் மழை உண்டு. டெல்டாவிற்கு இருபத்தொன்று இருபத்தி ரெண்டாம் தேதி உண்டு. இன்றைக்கி டெல்டா வடக்கு டெல்டா முதல் வடகடலோரம் வரைக்கும், ஆந்திர எல்லையோரம், கர்நாடக எல்லையோரம் வரைக்கும் நாளைக்கு மயிலாடுதுறை மற்றும் கடலூருக்கு வடக்கே தான் இருக்கும். க மயிலாடுதுறைக்கு வடக்கே, அரியலூர் பெரம்பலூருக்கு வடக்கே இருக்கும் நாளையிலேருந்து. அப்புறம் நாளை மறுநாள் வந்து ஆந்திர எல்லை வரை மட்டும்தான் இருக்கும். அடுத்த நாள் பார்த்திங்கன்னா மறுபடியும் புதுச்சேரிக்கு வடக்கே இருக்கும். அப்புறம் மயிலாடுதுறை வந்துடும். அப்புறம் டெல்டாவிற்கு வந்துடும். இருபத்தொன்று இருபத்தி ரெண்டாம் தேதி டெல்டாவிற்கும் மழை இருக்கும். இருபத்தி மூன்றாம் தேதி தீவிரம் குறையும். அப்புறம் அடுத்த மழைன்னா ஒரு பெருசாக இருக்காது. தென்மேற்கு பருவமழை மட்டும் கேரளாவில் பெய்யும். அது என்ன, ஆந்திர பிரதேசத்துக்கு வடக்கே ஒடிசாவில் உருவாகக்கூடிய நிகழ்வு தீவிரமடைஞ்சு தென்மேற்கு பருவக்காற்று இருக்கும். கேரள எல்லையோரத்தில், கேரளா எல்லையோர அரபிக்கடலில் இருந்து கொண்டு, அதாவது மன்னிக்கவும், ஆண் ஒடிசா எல்லையோரத்தில் இருந்து கொண்டு அரபிக்கடல் காற்றை மேற்கு தொடர்ச்சி மலை வழியாக இருக்கும் பொழுது சாரல் மழை பொழிவு பாலக்காட்டு கணவாய் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை அணைகள் நீர்பிடி பகுதிகளில் மாத இறுதியில் சாரலை கொடுக்கும். ஆனால் இந்த சாரல் பெருசாக இருக்காது, பாதிக்கிற மழையெல்லாம் கிடையாது. அக்டோபர் ஐந்திலிருந்து அக்டோபர் பதினஞ்சு வரைக்கும் தென்மேற்கு பருவமழையும் வெப்பச்சலன மழையும் வளிமண்டல சுழற்சி மழையும் இருந்து கொண்டிருக்கும். நல்ல மழைன்னா காற்று பகுதிக்கு அக்டோபர் அஞ்சிலிருந்து பதினஞ்சுக்குள் எதிர்பாருங்கள். அதனைத் தொடர்ந்து அக்டோபர் பதினெட்டுலேருந்து வடகிழக்கு பருவமழை மிகச்சிறப்புன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். காற்று பகுதி, கணவாய் பகுதி எல்லாத்துமே மழைப்பகுதியாக மாறிவிடும். வடகிழக்கு பருவமழை சராசரிக்கு கூடுதல் வடகிழக்கு பருவமழை என்பதையும் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். வானிலை ஆய்விற்குள் இணைந்திருங்கள். வானிலை இருந்து விவசாயம் செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.